Kartoon Kangaroo!
என் அன்பான சந்தாதாரர்களை வரவேற்கிறோம். இப்போது நான் உங்களுக்கு ஒரு சிறு சந்தமாமா கதையைச் சொல்லப் போகிறேன். கதை தலைப்பு. நீங்கள் கேட்கத் தயாரா? கதைக்குள் வருவோம். மலைகளால் சூழப்பட்ட ஒரு அமைதியான சிறிய கிராமத்தில் மாயா என்ற ஆர்வமுள்ள பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் உலகின் மறைக்கப்பட்ட மூலைகளை ஆராய்வதை விரும்பினாள், குறிப்பாக அவளுடைய பாட்டியின் பண்டைய மர்மமான வீட்டை. வளர்ந்த ஐவிக்கு பின்னால் மறைந்திருந்த ஒரு பழைய வாயிலில் தடுமாறி விழும் வரை சாவியை பிடித்துக்கொண்டு வெளியே அலைந்தாள் மாயா. சாவி சரியாக பொருந்தியது. ஒரு கிளிக்கில் கேட் திறந்தது. மாயா மேலும் களத்தில் இறங்கியதும் தன்னைச் சுற்றி உயிர் இருப்பதை உணர்ந்தாள். திடீரென்று தாவரங்கள் பிரகாசமான வண்ணங்களில் ஒளிரும். மந்திர மலர்களையும் உயர்ந்த மரங்களையும் மின்னும் நீரோடைகளையும் அவள் கண்டாள். garden ஸ்பிரிட் மாயாவிடம் ஒரு ஒளிரும் விதையை கொடுத்து, அது மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும் சக்தியை கொண்டுள்ளது என்று கிசுகிசுத்தது. அவள் அதை தன் வீட்டு முற்றத்தில் நட்டாள். அது கருணை மற்றும் அன்பின் கனிகளைத் தரும் ஒரு மரமாக வளர்ந்தது. எனவே மாயா தனது கிராமத்தில் மரத்தின் மாயாஜால பழங்களை பகிர்ந்து மகிழ்ச்சியை பரப்பி அனைவருக்கும் கருணை மிகவும் மந்திர பரிசு என்று கற்பித்தார். ஏய், கதை பிடித்திருக்கிறதா? நீங்கள் செய்திருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்த அந்த லைக் பொத்தானை அழுத்த மறக்காதீர்கள். உங்களிடமிருந்து நாங்கள் கேட்க விரும்புகிறோம், கதையிலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள்? கீழே உள்ள கருத்துகளில் உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதோ கதையின் தார்மீகம்: உங்களிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்வதும் மற்றவர்களை மகிழ்விப்பதும் தான் மிகப்பெரிய மந்திரம். இரக்கம் மகிழ்ச்சியின் விதை. எனவே எங்களிடம் கூறுங்கள், இந்த ஒழுக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு கொண்டு வர முடியும்? உங்கள் யோசனைகளை படிக்க ஆவலாக உள்ளோம்.